ஒரே நாடு ஒரே தேர்தல். நேற்றைய தினம் மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இந்த திட்டத்திற்கு, இந்த வரலாற்று சிறப்புமிக்க அற்புதமான நம் நாட்டை மீண்டும் தேர்தல் சீர்திருத்தத்திற்கு வழிவகுக்கக்கூடிய அற்புதமான விஷயத்தை நேற்று மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமா? அதாவது பாராளுமன்றத்திற்கும் நம்முடைய சட்டசபைகளுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த வேண்டும். இதுதான் நம்முடைய இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு குடியரசு நாடாக பின்னர் முதல் 4 தேர்தல்கள் 67 வரை அப்படித்தான் நடந்தன. காங்கிரஸ் கட்சியினுடைய தவறுகளினால், குளறுபடிகளினால், குழப்பங்களினால் நம்முடைய தேர்தல்கள் மாநிலங்களுக்கு மாநிலம் வேறுபட்டது. ஏன் அப்படி இருந்தது என்றால், இந்தியா தன்னுடைய நிர்வாக வசதிக்காக மொழி வாரியாக மாநிலங்களை பிரித்து நிர்வாகத்தை செய்ய துவங்கியது. அப்போ ஒரு தேர்தல் நடக்கிறது என்று சொன்னால் அங்கே பாராளுமன்றத்திற்கும் சரி, மாநிலங்களுக்கும் சரி, மத்திய அரசிற்கும் மாநில அரசுகளும் ஒரே மாதிரியாக ஒரே நேரத்தில் செயல்பட வேண்டும் என்பதுதான், ஒருமித்த கருத்தோடு செயல்பட வேண்டும் என்கிற கருத்தோடு தான் அது உருவாக்கப்பட்டது. ஆனாலும் நாம் நம்முடைய தவறுகளினால் அந்த அற்புதமான வாய்ப்பை இழந்து விட்டோம். இப்போது அதை சரி செய்யக்கூடிய ஒரு நேரம் வந்திருக்கிறது. நீண்ட நாட்களாக நாம் சொல்லி வருகிறோம் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று. அந்த கனவு இப்பொழுது நனவாகி வருகிறது. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டா, இது எப்படி சாத்தியம்? கண்டிப்பாக சாத்தியம்தான். ஒருவேளை நாம் தமிழகத்தை ஒரு உதாரணமாக வைத்துக் கொள்வோம். இது தமிழகத்தில் 2026 தேர்தல் வருமே, அடுத்த பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2029 இருக்குது, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்பாங்க. பல வல்லுநர்களை கொண்டு, சட்ட வல்லுநர்களை கொண்டு, பாராளுமன்ற குழுக்களின் மூலமாக எல்லாம் கண்டறிந்து இப்பொழுது என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, ஒரு சுருக்கமாக உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் தேர்தல் நடக்கிறது. ஆனால் 2029 பாராளுமன்ற தேர்தல் நடக்கும். அப்ப என்ன செய்யணும்? 2026 நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் 3 வருடங்களுக்கு மட்டுமே அந்த அரசு இயங்கும். அதுல வெற்றி பெறக்கூடியவர்கள் 3 வருடங்களுக்கு மட்டுமே ஆட்சியில் இருப்பார்கள். மீண்டும் 2029 தேர்தல் நடக்கும். 2034 மீண்டும் பாராளுமன்றத்திற்கும் சட்டசபைக்கும் தேர்தல் நடக்கும். இதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒருவேளை இதுல ஒரு ஆட்சி கவிழ்ந்து விட்டது பல காரணங்களால், சில காரணங்களால் என்று சொன்னால் கூட, அந்த ஆட்சி கவிழ்ந்தாலோ அல்லது அந்த ஆட்சி நீக்கப்பட்டாலோ அல்லது ராஜினாமா செய்தாலோ அடுத்த பொது தேர்தல் வரையிலும் தான் அந்த அரசு இருக்கும். அதாவது 2026 வரையிலும் தான் இருக்கும். இதுதான் சிஸ்டம். இப்படி ஒரு அமைப்பை நாம் கொண்டது. சரி, எதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால், நம்முடைய நாட்டில் 3 மாதங்களுக்கு ஒரு முறை தேர்தல் நடக்கிறது. இதனால பண விரயமாகிறது, நேர விரயமாகிறது, நம்முடைய அதிகாரிகளுடைய உழைப்பு, அதே போல அரசியல்வாதிகளுடைய படையெடுப்பு, அந்த அரசியல்வாதிகள் சொல்லக்கூடிய, அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய மிகப்பெரிய கோடிக்கணக்கான ரூபாய் செலவு, இதையெல்லாம் நாம் தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது அவசியமாகிறது. இப்படி நம்முடைய நாட்டில் பண விரயம், நேர விரயம், உழைப்பு விரயம் எல்லாம், அதை தவிர முக்கியமான மத்திய அரசினுடைய கட்டமைப்பு திட்டங்கள் பாதிக்கப்படுகின்றன. தேர்தல் நடப்பதற்கு 3 மாதங்கள் முன்னால், தேர்தல் நடந்த பிறகு 3 மாதங்களுக்கு பின்னால் என்று நம்முடைய வளர்ச்சிப் பணிகள், மாநிலங்களோடு இணைந்த வளர்ச்சிப் பணிகள் பாதிக்கப்படுகின்றன. இதனாலதான் இதை செய்யறோம். ஒருவேளை நாம் சொன்னது போல மத்திய அரசே ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால், மத்திய அரசே கவிழ்ந்து விட்டது, மத்திய அரசுக்கு ஆபத்து, அப்ப என்னங்க செய்வீங்க, அப்ப பாராளுமன்றத்தில் நடத்தணுமே அப்படின்னு சொன்னா, மத்திய அரசுக்கு ஒருவேளை ஆபத்து அல்லது அரசு ராஜினாமா செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தால் கூட, குறுகிய காலமாக இருந்தால் அடுத்த பொதுத் தேர்தல் வரையிலும் குடியரசுத் தலைவர் ஆட்சி இருக்கும். அதிகமாக இருந்தால் அடுத்த தேர்தல் வரைக்கும் அந்த அரசு செல்லுபடியாகும். இதையெல்லாம் ஒரு சட்ட திருத்தமாக, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சீர்திருத்தமாக நாம் திருத்தங்களாக கொண்டு வந்து இரு அவைகளிலும் இதை நாம் நிறைவேற்றி சட்டசபைகள் 50 விழுக்காடு சட்டசபைகள்ல இதை நிறைவேற்ற வேண்டும். அனைத்து அரசியல்வாதிகளும் இதற்கு ஒத்துழைப்பார்கள் என்று உறுதியாக நம்புகிறோம். எதிரணியில, அதாவது இண்டி கூட்டணியில் இருக்கிறவர்கள் கூட பல பேர் இதற்கு ஆதரவு தெரிவித்து, அகிலேஷ் யாதவ், சரத்பவார் போன்றவர்கள் இதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். உறுதியாக நாம் 2029ஆம் ஆண்டு இந்திய பாராளுமன்றத்திற்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் சட்டசபைகளுக்கும் தேர்தல் ஒரே நேரத்தில் நடைபெறும். இது உறுதி.